ஒரு டன்னலில் இரநூறு பேருக்கு மேலே ஹமாஸோட வீரர்கள் உள்ளுக்குள்ள இருக்காங்க. ஓகே, அதோட எக்ஸிட் பாயிண்ட் இருக்குல்ல, அது வந்து ரஃபா கிராசிங்கில் இருக்குது. இப்போ ரஃபா கிராசிங் வந்து சீஸ்ஃபயர் ஆயிடுச்சு. அவங்க அந்த ரஃபா கிராசிங்கை வந்து யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா இஸ்ரேல் கண்ட்ரோலில் இருக்குது. இன்னும் வந்து முழுசாக அந்த yellow line, red line, yellow line தாண்டி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரோன்னு சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பதினாலு பேரில் இன்னும் ஒரு ஒம்பது பேர் இருக்குது, அதெல்லாம் திருப்பி கொடு, முழுசாக திருப்பி கொடு, அப்போ தான் நான் பண்ணுவோன்னு அதெல்லாம் அது ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இரநூறு பேருக்கு மேலே டனலுக்கு உள்ளே வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க வீரர்கள் தான். வீரர்கள் அப்படின்னா பசி பட்டினியாக இருந்துச்சுன்னா வீரன் எங்கே போகும்? இப்போ வந்து இந்த பக்கத்தில் வந்து திறந்து விட மாட்டாங்க இஸ்ரேல், வந்தால் ஷூட் பண்ணுவோன்றாங்க. இப்போ வந்து ட்ரம்ப் வந்து என்ன சொல்கிறாருன்னா, netanyahu அப்படி பண்ணிடாத, நீ அப்படி பண்ணேன்னா சுற்றி இருக்கிற இஸ்லாமிக் நாடுகள் எல்லாமே நமக்கு அகெயின்ஸ்டாக வந்துடுவாங்க, அந்த இரநூறு பேரை கொன்றாத அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கிறார். ஓகே, அப்புறம் இங்கே இவங்க என்ன சொல்கிறாங்க, ஈஜிப்ட் வந்து வழக்கம் போல் சுற்றி இருக்கிற ஆட்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, இல்லை அவங்கள வந்து அந்த உயிர்களை வந்து கொன்றக்கூடாது, அவங்கள வந்து நீங்கள் வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க, ஓகே நாங்கள் வந்து திறந்து விட்டுறோம், வெளியேற்றுறோம், அவங்க வந்து திருப்பி காசாவுக்கு போகக்கூடாது, எகிப்துக்குள்ளே போகட்டும், இல்லை ஜோர்டானுக்குள்ளே போகட்டும், இல்லை வேறு எங்கே வேணால் போகட்டும், காசாக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டோம், காசாக்குள்ளே வெஸ்ட் பெங்காலில் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னா உடனே வந்து அவர் எல்சிசி இருக்கார்ல எகிப்து அதிபர், உடனே வாங்கப்பா நீங்கள்லாம் வாங்கப்பான்னு கூப்பிட போகிறாங்க. ஒரு ஆளை கூட நான் இங்கே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லி ரொம்ப குறுக்கப்படுத்து கட்டை போட்டு உட்காந்துருக்காப்புல. அப்போ இந்த இரநூறு பேருக்கான உயிர் இருக்குல்ல, இவங்க வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
Jayachandran Textile, now at Keelkattalai.